அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி 25/6/25, தமிழ் தேதி ஆனி 11, கிழமை புதன், நட்சத்திரம் மிருகசீரிசம், திதி அமாவாசை, கரணம் நாகவம், பட்சம் தேய்பிறை, நித்தியோகம் விருதி. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிசம் காலை 10:45 வரை உள்ளது. பிறகு திருவாதிரை ஆரம்பம். இன்றைய திதி அமாவாசை இன்று மாலை 4 மணி வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 7:30 வரை உள்ளது. பிறகு 9 மணி முதல் 10 மணி வரை உள்ளது. பிறகு மதியம் 1:30 முதல் 3 மணி வரை உள்ளது. இந்த நேரங்களில் சுபகாரியங்களை செய்து கொள்ளவும். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் அனுசம். எனவே இவர்கள் கவனமுடன் இருக்கவும். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் சந்திரன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் மாந்தி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. சூல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக பால் சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். இன்றைய கௌரி பஞ்சாங்கம். இதில் லாபம், தனம், சுகம், அமிர்தம் ஆகியவை வரும் நேரங்களில் சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். இன்றைய கிரக ஓரைகள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தவும். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி வல்லூறு, அரசு ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் இன்று நீங்கள் உங்கள் முக்கிய காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெண் நட்சத்திரம் பரணி எனில், ஆண் நட்சத்திரம் திருவாதிரை எனில் இருவருக்கும் இடையே இருக்க வேண்டிய முக்கிய நட்சத்திர பொருத்தங்கள் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.